Welcome friends. Gujarat மாநிலம் ஜூனாகத் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் யூ நகர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த சின்ன கிராமத்தில் ஆரோன் தக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதியினர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த தம்பதி ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு 2 பசங்க 2 பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 4 குழந்தைகள் இருந்திருக்காங்க. இந்த 4 குழந்தைகள்ல எல்லாத்துக்கும் மூத்த மகள் மீனாட்சி. அவங்களுக்கு 19 வயது ஆகுது. அப்படி இருக்கும்போது சரியா மே 29, 2023 வீட்டில இருந்து ஆரோன் வேலைக்கு கிளம்பிட்டாரு. அவங்க பசங்களும் ஸ்கூலுக்கு போறதுக்கு கிளம்பிட்டாங்க. சரியா மே 29ஆம் தேதி அவங்கவுங்க வேலைக்கு அவங்க கிளம்பிட்டாங்க. 35 வயசான ஆரோனோட மனைவி தக்ஷா மட்டும்தான் வீட்டில் இருந்திருக்காங்க. கூடவே மூத்த மகன் மீனாட்சியும் இருந்திருக்காங்க. இவங்களை தவிர எல்லாருமே டெய்லி ரூட்டீனுக்கு அவங்க வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. ஆரோன் வழக்கம் போல வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்த அவரு ஹாலில் பார்த்த காட்சி அவரோட ஈரக்குலையே நடுங்கிருச்சு. ஹாலில் அவரோட மனைவியை யாரோ தலையிலேயே கொடூரமான முறையில் தாக்கி கொலை பண்ணியிருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த ஆரோன் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. ஓடி போய் தன்னோட மனைவிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எழுப்ப ட்ரை பண்றாரு. மூச்சு இருக்கா, ஹார்ட் பீட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அவங்க மனைவி இறந்து போயிட்டாங்க. உடனே ஆரோன் வீட்டில் மூத்த மகள் இருந்தாலே அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. ரூம்ல அவங்களோட பொண்ணு மீனாட்சி தூங்கிட்டு இருக்காங்க. ஆரோன் பதட்டமா போய் அந்த பொண்ணை எழுப்புறாரு. இந்த மாதிரி ஹாலில் உங்க அம்மா இறந்து போயிருக்காங்க, அது கூட தெரியாம நீ தூங்கிட்டு இருக்கியா, என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பதட்டத்தோட கேட்குறாரு. ஆனால் மீனாட்சிக்குமே எதுவுமே தெரியல. அவங்களும் ஷாக் ஆகிட்டு ஓடி வந்து ஹாலில் பார்க்குறாங்க. அவங்க அம்மா இறந்த நிலையில இருக்கிறத பார்த்து மீனாட்சியும் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நான் நல்லா தூங்கிட்டேன், இப்போ நீங்கள் வந்து என்னை எழுப்புனதுக்கு அப்புறம் தான் அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே எனக்கு தெரிய வந்திருக்கு, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா முன்னாடி உட்காந்து கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ஆரோனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவர் உடனடியாக போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாரு. உடனடியாக போலீஸ் ஃபாரன்சிக் டீமை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. crime ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் முதற்கட்ட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. 35 வயது நிறைந்த தக்ஷாவை யாரு தான் கொன்றிருப்பாங்க, இந்த கொலைக்கு காரணம் என்ன, எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. போலீஸ் முதற்கட்டமாக அந்த வீட்டில் ஏதாவது தடயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்தவித தடயமும் கிடைக்கல. வீடு ஃபுல்லாக தரவாக செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஒரு சின்ன குழு கூட அவங்களுக்கு கிடைக்கல. போலீஸ் ஆரோன் கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் காலையில் வேலைக்கு கிளம்பி போயிட்டேன், ஈவினிங் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது என்னோட மனைவி இறந்த நிலையில இருந்தாங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆரோன் போலீஸ்கிட்ட சொல்றாரு. வீட்டில் கொலை நடக்கும்போது வேற யாராவது இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஆரோன் கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், என்னோட மூத்த மகள் மீனாட்சி வீட்டில் தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஆரோன் சொல்றாரு. உடனே போலீஸ் மீனாட்சியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் நல்லா தூங்கிட்டேன், வீட்டுக்குள்ளே யாரும் வந்த மாதிரி எனக்கு தெரியல, வீட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னே தெரியல, எங்கள் அப்பா வந்து சொன்னதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற நியூஸே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் தக்ஷாவோட பாடியை அட்டாப்சி பண்ணுறதுக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. போலீஸ்க்கு முதற்கட்ட விசாரணையில் சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல் விஷயம், ஃபோர்ஸ்டு என்ட்ரி இல்லை. இந்த வீட்டில் யாருமே கதவை உடைச்சிட்டு உள்ளே வந்த மாதிரி எந்தவித அறிகுறியும் இல்லை. அதனால புதுசாக யாரோ ஒரு ஆள் உள்ளே வந்து கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த வீட்டில் எந்த பொருளுமே திருட்டு போகலை, எல்லாமே வச்சது வச்சபடி இருக்குது. ஒருவேளை ராபரிக்காக இந்த கொலை நடந்துருந்துச்சுன்னா வீட்டில் இருக்க பொருட்கள் எல்லாமே காணாமல் போயிருக்கும். ஆனால் வீட்டில் இருக்க விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்குது. அதனால இது ராபரிக்காக நடந்த கொலை இல்லை. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், கொலை பண்ணவங்க தக்ஷாவை தலையிலேயே 17 முறை அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து அதிகப்படியான ரத்தம் வெளியேறி தான் தக்ஷா உயிர் பிரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இருந்தாலுமே யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. இதனால் போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. வீட்டில் இருக்க யாரோ தான் கண்டிப்பாக தக்ஷாவை கொன்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால போலீஸோட சந்தேகம் ஃபுல்லாக மூத்த மகள் மீனாட்சி மேலே போகுது. ஏன் அப்படின்னா கொலை நடக்கும்போது அவங்க மட்டும்தான் வீட்டில் இருந்திருக்காங்க. புதுசாக யாரும் உள்ளே வந்ததுக்கான எந்தவித அறிகுறியும் இல்லை. இதனால் போலீஸ் அதிகாரிகள் மறுபடியும் மீனாட்சியை விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ போலீஸ் அவங்க வீட்டில் இன்னொரு விஷயத்த நோட் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்குது. இதை நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி அந்த கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக கொலை நடந்த அன்னைக்கு அந்த கேமராவை யாரோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. இதையும் போலீஸ் நோட் பண்ணோன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க யாரோ தான் ஆஃப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனால் மீனாட்சி கடைசி வரைக்குமே எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் உடஞ்சு போன மீனாட்சி எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த தம்பதியோட மூத்த மகள் தான் மீனாட்சி. இவங்களுக்கு 19 வயதாகுது. இவங்க அதே பகுதியில் இருக்க ஒரு இளைஞரை காதலிக்கிறாங்க. அவங்க லவ்வரை மீனாட்சி அடிக்கடி வீட்டுக்கு வர வச்சு பேசுறது வழக்கம். இந்த மாதிரி அடிக்கடி அவங்களோட லவ்வர் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். இதை ஒரு நாள் அவங்களோட அம்மா தக்ஷா நோட் பண்ணிடுறாங்க. உடனடியாக 2 பேர்த்தையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாங்க. அந்த பையனை கூப்பிட்டு பயங்கரமாக மிரட்டி இனிமேல் நீ என் வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. மீனாட்சியும் பயங்கரமாக வார்ன் பண்ணி திட்டுறாங்க. இனிமேல் நீ அவங்க கூட பழகக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாங்க. ஆனால் மீனாட்சியும் அவங்களோட லவ்வரும் இதை கேட்டாங்களா அப்படின்னா அதுதான் இல்லை. அவங்க அம்மா என்னதான் வார்ன் பண்ணியிருந்தாலும் மீண்டும் மீண்டும் அவங்களோட லவ்வரை வீட்டுக்கு கூப்பிட்டு சந்திச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் இவங்க 2 பேரும் சீக்கிரட்டாக அவங்க வீட்லேயே மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் மீனாட்சி மே 29ஆம் தேதி அவங்களோட லவ்வரை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க லவ்வர் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டில் இருக்கிற சிசிடிவியை ஆஃப் பண்ணிட்டாங்க. அவங்க அம்மா இதை பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க அம்மாவுக்கு ஒரு ஜூஸ் கொடுக்குறாங்க. இந்தாங்கம்மா, நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, இந்த ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. அதை வாங்கி தக்ஷாவும் குடிச்சிடுறாங்க. அந்த ஜூஸை குடிச்ச தக்ஷா கொஞ்ச நேரத்திலேயே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஜூஸில் மீனாட்சி தூக்க மாத்திரையே கலந்துருக்காங்க.
இது தெரியாமல் அவங்க அம்மா குடிச்சிட்டு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுறாங்க. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட மீனாட்சி அவங்க லவ்வருக்கு ஃபோன் போட்டு வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. லவ்வர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீனாட்சியோட ரூமில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் பேசினதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அவங்க ரூமில் பாலியல் உறவுல ஈடுபடுறாங்க. அதே சமயத்தில் தூங்கிட்டு இருந்த தக்ஷா எழுந்துடுறாங்க. அப்படி எழுந்திருச்சு சுற்றி முத்தி பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வித தூக்க கலக்கமாக இருக்குது. அந்த டைமில் மீனாட்சியோட ரூம்ல இருந்து ஏதோ ஒரு சத்தம் வருது. இதனால தக்ஷா அந்த ரூமை விட்டு எழுந்து மீனாட்சியோட ரூமுக்கு போகிறாங்க. அப்படி போய் அந்த ரூமை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. ஏன் அப்படின்னா மீனாட்சி அவங்களோட லவ்வர் இவங்க ரெண்டு பேரும் பெட்டில் ஒட்டு துணி கூட இல்லாமல் பாலியல் உறவுல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த மீனாட்சியோட அம்மா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. இதை மீனாட்சியும் நோட் பண்ணிடுறாங்க. உடனடியாக ட்ரெஸ்ஸில் எடுத்து போட்டுக்கிட்டு அந்த லவ்வர் அந்த ரூமை விட்டு வெளியே வரான். அப்போ தக்ஷா அந்த பையனை ஓங்கி அரையிறாங்க. உன்னை இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, என் பொண்ணை பார்க்கக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. உடனடியாக அந்த பையனை திட்டி வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி கிட்ட போன தக்ஷா பயங்கரமாக மீனாட்சியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு என்ன வயசாகுது, அதுக்குள்ளே எதுக்கு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண, அதுவும் நம்ம வீட்டுக்கே வர வச்சு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், அப்பா வரட்டும் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட மீனாட்சி பயங்கரமாக கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்பாட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தக்ஷா இதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, தொடர்ந்து அவங்கள திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதனால ஒரு கட்டத்தில் பயங்கரமாக கோவம் வந்த மீனாட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க இரும்பு ராடு எடுத்து அவங்க அம்மாவோட தலையிலே அடிக்கிறாங்க. 17 முறை தொடர்ந்து ஓங்கி தலையிலே அடிக்கிறாங்க. அதில் தக்ஷாவோட மண்டை உடஞ்சி ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவங்க அந்த இடத்துலயும் சுருண்டு விழுந்து இறந்து போயிடுறாங்க. அந்த டைம்னு பார்த்து வீட்டில் யாரோ வர மாதிரி சவுண்டு கேட்குது. இதனால மீனாட்சி பயந்து போய் அவங்க ரூமில் படுத்துக்கிறாங்க. படுத்துக்கிட்டு தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஆரோன் வீட்டுக்கு வந்திருக்காரு. அவங்க மனைவி இறந்ததை பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் தான் மீனாட்சியோட ரூமில் போய் எழுப்பி கேட்கும்போது அவங்க எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட 19 வயசே ஆன மீனாட்சி சொல்லியிருக்காங்க. தன்னோட அம்மாவை நான் தான் இரும்பு ராட்டால் அடிச்சு கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. உடனடியாக அவங்கள கைது பண்ணி போலீஸ் சிறையில் அடைக்கிறாங்க. தன்னோட காம இச்சைக்கும் காம எண்ணத்துக்கும் தடையா இருந்த அம்மாவையே கொலை பண்ணியிருக்காங்க மீனாட்சி. தன்னோட பெத்த தாயை 17 தடவை தலையிலேயே அடிச்சு கொண்டிருக்காங்க. பேரண்ட்ஸ் எப்பவுமே குழந்தைங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மீனாட்சி இந்த ஒரு கொலையை பண்ணியிருக்காங்க. தன்னோட காதலுக்காக அம்மாவையும் தலையிலேயே அடிச்சு கொண்டிருக்காங்க மீனாட்சி. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான crime ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.